தண்ணி போட்டு நாங்கள் அப்படியே கலக்கி நல்லா இன்னொரு பதத்துக்கு வ எண்ணெய் பதத்துக்கு வரும்போது நாங்கள் வந்து எடுத்துட்டோம். அதை எடுத்தோடனே
எல்லாரும் வாங்க, என்னோட லைவ்ல கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வரவங்களாம்.
எம்மா இங்க பாருமா, தொட்டு பாக்குறேன்.
ஏன்னா என்னோட லைவ்ல கொஞ்சம் பேர் ஒரு நாள் நிறையா ரீச் ஆகுது, ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வராங்க.
உனக்குலாம் இல்லைண்ணா, நீ எதுக்கு பாத்திரம் கொடுக்குற? பாருப்பா. நான் பாத்திரம்
ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப லோவாக போகுது. அதனால் எனக்கு இந்த வாட்ச் அவர் கிடைக்க மாட்டேங்குது.
அம்மா
அதுக்கு வாட்ச் அவர் கிடச்சிச்சின்னா மானிட்டேஷன் ஆகிடும்.
நீ பாரு, போய் சொல்றேன். காலையில தனியா ஜூஸ் குடிக்கிறேன்.
அடுத்த கட்டம் நான் வேறு ஏதாவது பண்ணுவேன். எல்லாமே நீங்கள் பண்ணுற ஒரு ஹெல்ப் மட்டும்தான்.
நான் கேட்டு நீங்க நீங்க நான் தான் பார்க்கிறேன். பார்க்கிறத என்ன பழம் போகாத ஊருக்கு போகாத சொல்ல சொல்லிச்சு.
காசு பணம் தர வேணாம். என்னை வந்து இந்த லைவில் வாட்ச் பண்ணாவே போதும்.
நான் சொன்னேன். அம்மா பழம் வாங்கிட்டு வந்துச்சு. என்ன பழம் எது பாருங்க,
விடுமா.
கொடுக்க சொன்ன கொடுக்க
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் சொல்லு.
புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலை. எந்திரிக்கிறியா உதைக்கிட்டா?
தர மாட்டேங்க பாத்திரமா.
அவ எதுவும் வேண்டான் என்றால் சிஸ்டர். Why you are feeling?
கொஞ்சம் குடு தண்ணி குடு.
எதுக்கு ஃபீலிங் அந்த தம்பியை பார்த்தா? என்ன பண்ணுறது? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? விஜய் போயிடுச்சா இல்லையா?
ஆ கடிக்கிற குடு.
ஏய் எழுந்திரி, எழுந்திரின்னு சொல்லிட்டேன்.
குடுன்னு சொல்லுங்க.
இனிய இரவு வணக்கம். இரவு வணக்கம். வாங்க மோகன், ஜெகன்மோகன். நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே என் லைவுக்கு வந்திருக்கீங்க தானே? ஏய் எந்திரி, போ போ. சும்மா நீ வம்பிழுத்துக்கிட்டே தான் இருப்பியாப்பா.
நான் குடுக்க சொல்லுங்க.
கொடுத்துரு. என்ன பண்ண போற?
ஒண்ணுமே இல்லை முதல்ல. நான்
உடம நீ அதுக்கப்புறம் நீ எலும்பு. ஆமாம், என் பெயர் ரவி. ஜூன் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்பது, பொள்ளாச்சி. எப்போது திருமணம் கிடைக்கும்? அல்லது நான் என் குடும்பம் நண்பர் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். எப்படி எப்படி? என் பெயர் ரவி. ஜூன் பதினஞ்சு எழுவத்தி ஒம்போதில் பொள்ளாச்சியில். எப்போது திருமணம் கிடைக்கும்? அல்லது நான் என் குடும்பம் நண்பர் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? எனக்கு நீங்கள் பேசுகிறதே புரியல. எதுக்கு இது போட்டீங்க?
திரு, நான் சொல்கிறேன், அதுக்கு என்ன மீனிங்னு சொல்லு. என் பெயர் ரவி. ஜூன் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, பொள்ளாச்சி. எப்போது திருமணம் கிடைக்கும்? அல்லது நான் என் குடும்பம் நண்பர் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? அப்படின்னு என்ன? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன பண்ணுறீங்க? புதுசாக வரவங்கள என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் லைவில் ரொம்ப டல்லாக போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வரமாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பதினோரு பேர் தான் இருக்கீங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள். பதினோரு பேரும் ஹாய் போடுங்க. ஏன்? என்னது ஏன்? என்ன சொல்கிறீங்க? ஏன் எதுக்கு? முன்ன என்ன சொன்னீங்க? நன்றி தோழின்னு போட்டிருக்கீங்க. எதுக்கு நன்றி சொன்னீங்க? எதுக்கு நன்றி சொன்னீங்க? ஏழு பேர் வாட்ச் பண்ணுறீங்க. என்ன இது ரொம்ப டல்லாக.